My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கோடான கோடி இந்துக்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையிலே மூன்றாவது முறையாக பாரத நாட்டின் பிரதமராக நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு வெகு விரைவிலே நரேந்திர மோடி அவர்கள் அறுதி பெரும்பான்மையோடு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசை நிறுவ இருக்கின்றார். இந்திய வரலாற்றிலே, என் உலக சரித்திரத்திலே ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய சாதனையை முறியடிக்கக்கூடிய வகையிலே பாரத நாட்டிலே தொடர்ந்து 3 முறை பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்கின்ற பெருமையை இன்றைக்கு நம்முடைய நரேந்திர மோடி அடைந்திருக்கிறார். 2014 நான் ஒரு ஹிந்து தேசியவாதி என்று தன்னை முன்னிறுத்தி ராமர் கோயில் கட்டுவோம், அரசியல் சாசன பிரிவு 370 ரத்து செய்வோம், சப்கா சாத் சப்கா விகாஸ், அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த தேசத்தை வளர்ச்சி பாதையிலே அழைத்துச் செல்லுவோம், அனைவருக்கும் வேலை, உணவு, கல்வி, வேலை வாய்ப்பு அனைத்து துறைகளிலும் நம்முடைய நாட்டை உன்னதமான நிலைமைக்கு எடுத்துச் செல்லுவோம் என்று சொல்லி தேர்தல் வாக்குறுதி கொடுத்து 2014 முதல் முறையாக பாரத பிரதமராக பொறுப்பெடுத்துக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து நாட்டு மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள், 50 கோடிக்கு மேலே வங்கி கணக்கு, 40 கோடிக்கு மேலே மக்கள் அனைவருக்கும் கழிப்பறை வசதிகள், குடிநீர் வசதி, 100% மின்சார வசதி, அனைவருக்கும் வீடு திட்டம், அனைவருக்கும் எல்லா வகையிலும் ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய வகையிலே சுகாதார திட்டம், மலிவு விலை மருந்து திட்டம், கொரோனா உலக அச்சுறுத்தலிலே இருந்து பாரதத்தை காப்பாற்றியதோடு மட்டுமல்ல, கொரோனா நாளிலே இருந்து இன்றைய தினம் வரை நம்முடைய மக்களுக்கு தேவையான உணவு தானியங்களை இலவசமாக வழங்குதல், சந்திராயனிலே சென்று நம்முடைய ராக்கெட்டை நிலைநிறுத்துதல், இப்படி பல வகையிலே உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் நம்முடைய பாரத நாட்டினுடைய மகிமையை, பெருமையை நரேந்திர மோடி உயர்த்தி நின்று இன்றைக்கு விஸ்வகுருவாக திகழ்கின்றார். 2019க்கு பிறகு ஆட்சி அமைத்ததுடன் நம்முடைய ராமர் கோயில் கட்டப்பட்டது, அரசியல் சாசன பிரிவு 370 ரத்து செய்யப்பட்டது, நம்முடைய நாட்டை பொருளாதார ரீதியாக 5ஆம் இடத்திற்கு கொண்டு வந்து நாம் இன்றைக்கு நம்முடைய நாடு இன்றைக்கு 3ஆம் இடத்திற்கு வருகை தந்திருக்கிறது. பொருளாதார பலம் வாய்ந்த நாடாக நம்முடைய நாடு மாறி இருக்கிறது. இப்பொழுது மூன்றாவது முறையாக நம்முடைய நாட்டை மேலும் வளர்ச்சி பாதையிலே அழைத்துச் செல்ல வேண்டும், விஸ்வகுருவாக, வல்லரசாக, நல்லரசாக இந்த தேசம் திகழ வேண்டும் என்பதற்காக நாங்கள் வாக்குகளை சேகரித்தோம். அப்படி வாக்குகளை சேகரிக்கும் பொழுது திருச்செந்தூர் முருகன் கோவிலிலே வந்து பிரார்த்தனை செய்தோம்.
மீண்டும் இந்த செங்கோல் ஆட்சி அமைய வேண்டும். நம்முடைய நாடாளுமன்ற மைய மண்டபத்திலே மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக நம்முடைய நரேந்திர மோடி வர வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை முன்வைத்தோம். இன்றைக்கு அந்த பிரார்த்தனை நிறைவேறி இருக்கிறது. அந்த நேர்த்திக் கடனை செலுத்துவதற்காக நாங்கள் இங்கே வந்து இந்த உச்சிகால பூஜையிலே பங்கெடுத்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் இனிப்பு வழங்கி 5 ஆண்டு காலம், வரக்கூடிய 5 ஆண்டு காலம் இந்திய திருநாட்டினுடைய பொற்காலம். அதே நேரத்திலே வளமான தமிழகம், வலிமையான பாரதம். நம்முடைய தமிழகத்திலும் நரேந்திர மோடியினுடைய நல்லாட்சி வர வேண்டும். இன்றைக்கு தமிழகத்திலே அண்ணாமலை அவர்களுடைய தலைமையிலே பாரதிய ஜனதா கட்சி 3 மடங்கு 4 மடங்கு அதிக ஓட்டுகளை பெற்றிருக்கிறது. இதுக்கு முன்னாடி 3%, 4%, இப்ப 12% வாக்குகளை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கின்றது. தமிழகத்திலும் வரக்கூடிய 2026 பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலே இங்கு ஒரு மாபெரும் ஆட்சி, நல்லாட்சி, நரேந்திர மோடியினுடைய நல்லாட்சி அமைய இருக்கிறது. அதற்கான பிரார்த்தனை மற்றும் நரேந்திர மோடி அவர்களுடைய வெற்றியை கொண்டாடக்கூடிய வகையிலே இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இங்கே இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே என்னுடைய தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதிர்கட்சிகள் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம், முன்பு கிடைத்த மாதிரி இவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்கல, இவங்களுக்கு வந்து சீட்டுகள் குறைந்திருக்குது. அரசியல், அதுவும் குறிப்பாக வாக்கு அரசியல்ல, சீட்டு அரசியல்ல முன்ன பின்ன ஏறும் இறங்கும். ஆனா இவங்க வந்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி 290க்கும் மேற்பட்ட இடங்களை பெற்றிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெருங்கட்சியாக உருவெடுத்திருக்கிறது 240 இடங்கள்ல. இவங்க இந்திய கூட்டணி மொத்தமாவே 234 இடம் தான். ஆனா இவங்க என்னங்கிறாங்க, மோடி தோத்துட்டாரு அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு சந்தோஷம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். பரவாயில்ல, அந்த சந்தோஷம் அவங்களுக்கு நீடிக்கட்டும். உண்மையிலேயே இந்த தேர்தல் எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. காங்கிரஸ்காரனுக்கு சந்தோஷம், ஏன்னா அவங்க 90 சீட்டு வந்திருக்கிறாங்க. இந்திய கூட்டணிக்கு சந்தோஷம், அவங்களும் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை அடைந்திருக்கிறார்கள். ஒரு நல்ல எதிர்கட்சியாக அவர்கள் செயல்பட்டால் அவர்களோடும் ஒத்துழைத்து நரேந்திர மோடி வந்து எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர், ஒரு நல்லாட்சியை கொடுப்பார். அதே மாதிரி தமிழகத்தில் 40 எம்பிக்கள், ஏற்கனவே 38 பேர் இருந்தாங்க இங்க. அவங்கனால இந்த தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாம இருந்தது. இந்த 40 எம்பியில வந்து இந்த திமுக வந்து அந்த கூட்டணி இங்க வெற்றி அடைந்ததுனால இனிமேலாவது மத்திய அரசாங்கத்தோடு இணங்கி போக வேண்டாம், ஒத்து போக வேண்டிய தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கிறது. நீங்க அரசியலுக்காக ஒத்து போக வேண்டாம், அது மோடி எதிர்த்துட்டு இருக்க. ஆனா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, தமிழகத்திலே நல்ல திட்டங்கள் நிறைவேற்றப்படுவதற்காக நீங்கள் அனைவரும் மோடியினுடைய அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அரசியல் நீங்க என்ன வேணா இருங்க. எம்ஜிஆர் வந்து அரசியல்ல வேறு நிலைப்பாட்டில் இருப்பார், ஆனா மத்திய அரசோட ஒத்துழைத்து தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களை பெற்றுக்கொள்வார். கருணாநிதி அப்படிதான் இருந்தார். ஆனா இப்ப இந்த நம்முடைய கடந்த 5 ஆண்டு காலத்திலே, குறிப்பாக அதுவும் இந்த திமுக ஆட்சி தமிழகத்திலே அமைந்த பிறகு இந்த 3 ஆண்டு காலத்திலே முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தோடு மோதல் போக்கை கடைபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு போக்கு நிலவி கொண்டிருக்கிறது. அதை வந்து இனிமேலாவது மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற தமிழகத்திலே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். அவர்களுக்கு முழுமையாக நரேந்திர மோடி துணை நிற்பார். தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டினுடைய அந்த நல்ல திட்டங்களுக்கு நரேந்திர மோடி உறுதுணையாக இருப்பார். தமிழகத்திலும் பாரதிய ஜனதா கட்சி வளரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து கூட்டணி ஆட்சி வந்து நடைபெற போகுது. இதை எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே கூட்டணி ஆட்சி தான் நாங்கள் நடத்திக்கிட்டு இருந்தோம். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தான், புரியுதுங்களா? பிஜேபிக்கு தனி பெரும்பான்மை இருந்தது, 303 இடங்கள் இருந்தது. ஆனாலும் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தான் நடத்தணும். அதனால ஏற்கனவே நடந்து கொண்டிருந்தது கூட்டணி ஆட்சி தான், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு. அதே மாதிரி இப்போ நடக்க போறது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தான். வாஜ்பாய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய கூட்டணி ஆட்சியை வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருக்கிறார். ஏற்கனவே 5 ஆண்டு காலம் முழுமையாக நடத்தி காட்டியிருக்கிறார். அதனால இது மாதிரியான கூட்டணி கட்சிகளை அரவணைத்து சென்று ஒரு நல்லாட்சியை கொடுத்திருக்கின்றோம் நாங்கள். இந்த வருங்காலத்திலையும் அமைவது அது மாதிரியான நல்லாட்சியாகத்தான் இருக்கும்.
இல்லை, கடந்த ஆட்சியின் போது 300க்கு மேலே ஏற்பட்ட இடங்களை பிடிச்சிருந்தாங்க. இந்த வாட்டி தனி பெரும்பான்மை, அதாவது அறுதி பெரும்பான்மை இல்லாத கிடைக்கல.
தனிப்பெரும்பான்மை கிடைக்கல, அது உண்மைதான்.
அப்புறம் இல்லை, மக்களிடத்துல பாஜகவுக்கு நம்பிக்கை, அது வடக்கு பகுதிகளில் வந்து பாஜக மேல நம்பிக்கை வந்து மக்கள்.
முருகப்பெருமான் வந்து அதெல்லாம் இருக்கிறதாங்க. கடந்த 2 முறை யோகி ஆதித்யநாத் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. மக்களுக்கு தேவையான நல்ல பல திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறாரு. இப்ப 10 ஆண்டு காலம் ஜெயலலிதா ஆட்சி இருந்தது இல்லைங்களா? 5 வருஷம் ஜெயலலிதா அம்மா, அதுக்கப்புறம் எடப்பாடி. 10 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் திமுக. அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்குமில்ல, அந்த ஆன்டி இன்கம்பன்சி இல்லாமையே குஜராத்ல வந்து இன்னை வரைக்கும் நாங்க 25 வருஷமா ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த அரசியல்ல, வாக்கு அரசியல் இது மாதிரியான வெற்றி தோல்விகள் வரும். இதையெல்லாம் சமாளிச்சு ஆட்சி நடத்துறது தான் வாஜ்பாயுடைய திறமை, மோடியினுடைய திறமை, நம்முடைய அமித்ஷா அவர்களுடைய திறமை, புரியுதுங்களா? அதனால எல்லா கூட்டணி கட்சியும் அரவணைத்து செல்வோம், தேச விரோத சக்திகளை முறியடிப்போம். நரேந்திர மோடி அவர்கள் லஞ்ச ஊழல் அது எங்கே நடந்தாலும் யார் செய்தாலும், அது பிஜேபியா இருந்தாலும் காங்கிரஸா இருந்தாலும் அவங்க மேல கடும் நடவடிக்கை எடுப்பார். இந்த லஞ்ச ஊழல், குடும்ப ஊழல் அரசியல், இதுக்கெல்லாம் இந்த 5 ஆண்டு காலத்துல நரேந்திர மோடி அவர்கள் முடிவு கட்டுவார்.
இடி, சிபிஐ தவறா பயன்படுத்தி தான் பின்னணி.
அதெல்லாம் போய் நம்ம இடி சிபிஐ எல்லாம் இங்க பயன்படுத்தி இங்க என்னாச்சு? ஏங்க நம்மால கைது பண்ணியிருக்காங்க. மதுபான கொள்கை அந்த முடிவெடுத்து 300 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் செஞ்ச கெஜ்ரிவால கைது பண்ணாங்க. அங்க 7 இடத்துல பிஜேபி ஜெயிச்சிருக்கு. அப்ப என்ன மக்கள் என்ன இடி சிபிஐ எல்லாம் தப்பா பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு கண்டிச்சு ஓட்டு போட்டாங்களா? இப்போ ஒரிசால பிஜேபி மாபெரும் வெற்றி. அதுவும் ஒரிசால யாருங்க? நவீன் பட்நாயக் 25 வருஷம் ஆட்சியில் இருந்தவர். அந்த இடத்துல இன்னைக்கு ஒரிசால வந்து பிஜேபி வந்து இன்னைக்கு மாநிலத்தையும் கைப்பற்றி இருக்கு, மத்தியில் இருக்கக்கூடிய எல்லா எம்பி சீட்டையும் கைப்பற்றி இருக்கு. இந்த இடி சிபிஐ இதையெல்லாம் வந்து தவறாக பயன்படுத்தியது காங்கிரஸ் தான். போலீஸ் துறையை மிக தவறாக பயன்படுத்துவது திமுக தான். யாரெல்லாம் அவங்களுக்கு எதிராக கருத்து சொல்லுவாங்களோ இந்த காவல்துறையையும் சிபிஐயும் இடியையும் மிக தப்பா பயன்படுத்தி அவங்க தான் தங்களுடைய கட்சி நலனுக்காக சொந்த நலனுக்காக பயன்படுத்துவாங்க. பிஜேபி எப்பவும் அப்படி பண்ணாது.
சட்டம் தன்னுடைய கடமையை செய்கிறது. லஞ்ச ஊழலுக்கு எதிர்ப்பான அதை வந்து நாம ரொம்ப சிறப்பா நம்ம நடத்திட்டு இருக்கோம். தமிழகத்துல அந்த நடவடிக்கை, இந்த போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கை, தேச விரோதிகளுக்கு எதிரான நடவடிக்கை, லஞ்ச ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை மேலும் சிறப்பாக நடைபெற வேண்டும்.
தமிழக அரசியல் கட்சிகளோட
எப்பவுமே பிரதமர் மோடி வந்து அதிரடி திட்டங்களை செயல்படுத்தக்கூடியவர். இந்த கூட்டணி ஆட்சி அமைகிறதுனால இந்த திட்டங்களை செயல்படுத்த முன்னாடி
அதெல்லாம் கூட்டணி ஆட்சி இருந்த போதே நாங்க NIAங்கிற புலன் விசாரணை அமைப்பை ஏற்படுத்தணும், தேசிய புலனாய்வு கழகத்தை ஏற்படுத்தணும். NIA எப்ப அமைச்சோம்? திமுக தான் ஓட்டு போட்டாங்க. திமுக எங்க கூட்டணியில் இல்லைன்னு NIA வேண்டாம்னு சொல்லிடுச்சா? பல திட்டங்கள் நாங்க குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தோம். ஏடிஎம்கே எங்க கூட தான் இருந்தாங்க. குடியுரிமை சட்டத்தை ஆதரிச்சு தான் ஓட்டு போட்டாங்க. சில நேரத்துல ஆதரிப்பாங்க, சில நேரத்துல எதிர்ப்பாங்க. இப்பவும் பாருங்க, நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு என்ன கேரண்டி, என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கோம்? மோடியின் கேரண்டி என்ன? மோடியின் கேரண்டி விலைவாசியை குறைப்பது. மோடியின் கேரண்டி மின் கட்டணம் ஜீரோ ஆக்குவது, சூரிய ஒளி மின் திட்டம் மோடியின் கேரண்டி. மோடியின் கேரண்டி பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பது, எத்தனால் கலந்த எரிபொருள். மோடியின் கேரண்டி இந்தியாவை மூன்றாம் இடத்திலிருந்து முதல் இடத்துக்கு பொருளாதார வளர்ச்சியில் எடுத்துச் செல்வது. மோடியின் கேரண்டி கச்சத்தீவை மீட்பது. மோடியின் கேரண்டி ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரை மீட்பது. மோடியின் கேரண்டி இந்தியாவை உலக வல்லரசாக மாற்றுவது. இதை நாங்க செயல்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். ஒரே நாடு ஒரே தேர்தல், பொது சிவில் சட்டம், இதெல்லாம் நாங்க எங்களுடைய கூட்டணி கட்சி, எங்க தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாம் சேர்ந்தே அதை நிறைவேற்றுவோம். இதனாலெல்லாம் ஒரு பெரிய சிக்கல் வராது. இவங்கெல்லாம் இருந்த போதுதான் ராமர் கோயில் கட்டியிருக்கோம். இவங்கெல்லாம் இருந்த போதுதான் அரசியல் சாசன பிரிவு 370 ரத்து பண்ணியிருக்கிறோம்.
உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவோட பின்னடைவு.
நிச்சயமா மீண்டு வருவோம். உத்தரப்பிரதேசத்தில் என்ன வெற்றி தோல்வி சகஜம் தானே. 30 சீட்டு 34 சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. அங்க வந்து வாக்கு ஜிகாத் நடத்தி இருக்கிறாங்க. வாக்கு ஜிகாத் தமிழகத்திலும் உத்தரப்பிரதேசத்திலும் மேற்கு வங்காளத்திலும் மகாராஷ்டிரத்திலும் வாக்கு ஜிகாத் தான் வெற்றி பெற்று இருக்கிறது. வாக்கு ஜிகாத்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வழிபாட்டு தலத்துல ஒன்று கூடி இன்னாருக்கு தான் ஓட்டு போடணும். அது சர்ச்சுகள்ல ஒன்று கூடி கன்னியாகுமரியில வாக்கு ஜிகாத் நடத்தி இன்றைக்கு பொன்னாரை தோற்கடித்திருக்கிறார்கள் பொன் ராதாகிருஷ்ணனை. அதே போல அங்க பல இடங்கள்ல அப்படி தோற்கடிச்சிருக்கிறாங்க. இந்த மத அடிப்படையில மக்களை பிளவுபடுத்துகின்ற அரசியலை நம்முடைய அரசியல் சாசனமும் ஏற்றுக்கொள்ளவில்லை, நம்முடைய அரசியல் நேர்மையானவர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால இதை வந்து நாங்க முறியடிப்போம் வருங்காலம்.
இந்த தேர்தல் முடிவுகள் 2026 சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்குமா?
நிச்சயமாக எதிரொலிக்கும். 2026 சட்டமன்ற தேர்தலில் நரேந்திர மோடியினுடைய நல்லாட்சி வரும், கூட்டணி ஆட்சியா வரும், இல்லைன்னா பிஜேபி தலைமையில் ஆட்சி அமையும்.
25 ஆண்டுகளுக்கு பிறகு விசிகே வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
வாழ்த்துக்கள் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வாழ்த்துக்கள். அவர்கள் ஒரு அரசியல் அங்கீகாரம் பெற்றிருப்பது மகிழ்ச்சி. வெகு விரைவில் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும். இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அதே மாதிரி இங்க இன்னைக்கு 40 இடத்துல வந்து ஜெயிச்சிருக்காங்க இல்லைங்களா? யாரு? நம்மாடு. அதுக்கு என்ன காரணம்?
திமுகவினுடைய எதிரிகள் சத்ரு சம்ஹாரம் இங்க வந்து யாகம் பண்ணார் சபரீசர். இந்த யாகம் பண்ணதுனாலதான் அவங்க மாமனார் ஆட்சி 40 இடத்துல ஜெயிச்சிருக்கு. திருச்செந்தூர் முருகப்பெருமான் அருளாலதான் திமுகவில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான இந்துக்கள் அவங்க வாக்களிச்சதுனாலதான் இன்னைக்கு திமுகவுக்கு 40 இடம் கிடைச்சிருக்கு.
பாஜக வேட்பாளர்களும் வந்து அதே சத்ரு சம்ஹார பூஜை பண்ணாங்க.
அல்ல, சத்ரு சம்ஹாரம் பண்றதுங்கிறது நாங்க பண்றது வேற. நாங்க எப்பவும் வந்து நாங்க ஜெயலலிதா எல்லாம் எப்பவும் யாகம் பண்ற ஆளுங்க. ஆனா பகுத்தறிவு இல்லையா, சனாதனத்தை ஒழிப்போம், கொசு, டெங்கு, மலேரியா நீங்க வந்து இங்க பண்ணீங்கல்ல, நாங்க பண்ணி இங்க என்ன, நாங்க என்ன பக்தர்களுக்கு இடையூறா பண்ணோம்? இப்ப பாருங்க, இப்ப கூட நான் தரிசனத்துக்கு வந்திருக்கிறேன், டிக்கெட் வாங்கிட்டு தான் போறேன். திருச்செந்தூர்ல கட்டண தரிசனம் தான் இருக்குது. திருச்செந்தூர் இந்த கோயில் திருப்பணி எங்க சிவநாடார் தான் பண்றாரு. 320 கோடி ரூபா, 380 கோடி ரூபா, 11 பேரும் கட்டணம் செலுத்தி தான் போறோம். புரியுதுங்களா? இந்த திமுக ஆட்சியில கோயில் நிர்வாகம் இப்படித்தான் இருக்கும். அதனால இங்க வந்து நான் மீண்டும் சிவநாடார் குரூப், FCL குரூப்புக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கின்றேன். திருப்பதிக்கு நிகராக இந்த திருச்செந்தூரிலே வளர்ச்சி பணிகளை மேற்கொள்கிறார். அவங்களுக்கு எந்த இடையூறும் பண்ணாம அறநிலையத்துறை முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் அப்படிங்கிறத என்னுடைய கோரிக்கையாக முன்வைக்கிறேன்.